بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد مصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وأصحابه نجوم طريق الأمم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فما لكم في المنافقين فئتين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يدخل المدينة رعب المسيح الدجال، لها يومئذ سبعة أبواب، على كل باب ملكان، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக அல்லாஹுக்கே உரித்தாக. சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபின்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் இன்னும் வர இருக்கும் நம்முடைய உபதேசங்களை கேட்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்றும் நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் பரக்கத் பொருந்திய இந்த ஜும்ஆவுடைய அருளால் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை இறைவன் நிறைவேற்றி வைத்திடுவானாக. பலா முசீபத்துக்கள் ஆபத்துக்களில் இருந்து இறைவன் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் பாதுகாத்துடுவானாக. யார் யாருடைய உள்ளத்தில் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ எல்லா விதமான தேவைகளை இறைவன் நிரப்பமாக நிறைவேற்றி இம்மை மறுமையினுடைய சகல விதமான நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக இறைவன் நம்மை அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று துஆவோடு ஒரு சில வார்த்தைகளை இங்கே நினைவூட்ட ஆசைப்படுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன் சில நேரத்தில் மன சஞ்சலத்திற்கு உள்ளாக்கப்பட்டு எங்கேயாவது நிம்மதி கிடைக்குமா என்று சில நேரத்தில் ஆற்றிலேயும் குளத்திலேயும் பீச்சுகளிலேயும் அதை நோக்கி மனிதன் பயணித்துக் கொண்டிருக்கிறான். எப்படியாவது ஏதாவது ஒரு விதத்தில் நம்முடைய மனசு ராகத்து அடைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பிலே அவனுக்கு மனதிற்கு ஏற்றால் போல், வசதிக்கு ஏற்றாற் போல் ஆங்காங்கே சுற்றி திரியக்கூடிய சில நபர்களை நாம் பார்க்க முடியும்.
சில நபர்கள் குடும்பத்தோடு பார்க்குகளுக்கு போவார்கள். சில நபர்கள் ஷாப்பிங் மால் போய் எதையாவது ஒன்று சாப்பிட்டு விட்டு அல்லது வேடிக்கையாவது பார்த்து விட்டு வரலாம் என்ற அடிப்படையில் சில நேரங்களில் வெளியே போகுவார்கள். ஆக மொத்தம் மனிதனுக்கு சில நேரத்தில் ஏற்படக்கூடிய சஞ்சலத்தை போக்குவதற்கு மாற்று வழியை அவன் யோசித்து ஒரு ராகத்துக்காக வேண்டி எங்கேயாவது ஒரு இடத்தில் செல்லுகிறான். அப்படி இந்த உலகத்திலேயே அல்லாஹ் சுவன பூஞ்சோலையாக ஆக்கி வைத்த ஒரு இடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய மேனியை தாங்கிக் கொண்டிருக்கிற மதீனாவின் பூமியை அல்லாஹ் சுவன பூஞ்சோலையாக ஆக்கி வைத்திருக்கிறான். பொதுவாகவே உலகத்தில் குறிப்பிட்ட சில இடங்களுக்கு அல்லாஹ் மகத்துவத்தை வழங்கியிருக்கிறான். மக்காவிற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. நாம் மற்ற இடங்களில் தொழக்கூடிய தொழுகையை விட மக்கத்திலே போய் அங்கு தொழக்கூடிய ஹரம் ஷரீஃபில் ஒரு ரக்காயத்திற்கு அல்லாஹ் 1,00,000 நன்மையை அல்லாஹ் தருகிறான். ஒரு அமலுக்கு 1,00,000 மடங்கு அல்லாஹ் நன்மையை தருகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய துஆக்கள் ஒரு துஆ இப்படி இடம்பெறுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னார்கள் மக்காவிற்காக வேண்டி ஒரு துஆ செய்தார்கள். அல்லாஹ்வே, இந்த மக்காவை பரக்கத்துள்ளதாக நிம்மதி பெற்ற ஒரு நாடாக ஆக்கிவை என்று துஆ செய்தார்கள். பெருமானார் இதே துஆவை மதீனாவிற்கு அல்லாஹ்விடத்திலே கேட்கிற பொழுது, இறைவா, இந்த மதீனாவில் மக்காவிற்கு இப்ராஹிம் நபி துஆ செய்ததை போல 2 மடங்கை அதிகப்படுத்தி கொடு என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள். அப்படி என்றால் மதீனாவிற்கு தனி சிறப்பையும் அந்தஸ்தையும் இறைவன் ஆக்கி வைத்திருக்கிறார். பெருமானார் அவர்கள் இப்படி ஒரு ஹதீஸை சொல்லி காட்டுவார்கள். கியாமத்துடைய நாளிலே உலகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு அல்லாஹ் மசீஹு தஜ்ஜாலை அனுப்புவார். தஜ்ஜாலுடைய குழப்பம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லுகிற பொழுது, உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் தஜ்ஜாலை குறித்து உண்டான எச்சரிக்கையை செய்து கொண்டே இருங்கள் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் சொல்லி கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகளாக ஆகியும் தஜ்ஜாலை குறித்து ஒரு எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஹதீசுகளிலே நிறைய செய்தி இடம்பெறுகிறது. அப்ப அவ்வளவு ஃபித்னாக்கள் உள்ளடங்கிய ஒரு காலம் தஜ்ஜால் ஏற்படுத்துவான்.
தஜ்ஜாலை பார்க்கிற மனிதன் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஈமானில் கொஞ்சம் குறைவுள்ள மனிதனாக இருக்கும் பட்சத்தில் அவனை பார்த்தவுடனே அவனை கொண்டு ஈமான் கொண்டு விடுவான். ஓ, தஜ்ஜால் என்பது இறைவன் தான் தஜ்ஜாலாக வந்திருக்கிறான் என்று. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஈமானில் குறை இருக்கிற எல்லா நபர்களும் தஜ்ஜால் கடவுளாக ஏற்றுக்கொள்வார்கள். அப்பேற்பட்ட ஒரு ஆழ்ந்த ஒரு ஃபித்னா ஏற்படக்கூடிய நேரத்தில் இந்த மசீஹு தஜ்ஜால் என்பவன் உலகத்தில் மூலை முடுக்குகளில் எல்லா இடத்திற்கும் சுற்றி வருவான். அவன் போகாத இடம் சில இடத்தில், அதில் ஒன்று மதீனா என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா யதுகுலுல் மதீனத ருஅமுல் மஸீஹித் தஜ்ஜால். மஸீஹு தஜ்ஜாலுடைய பயமும் அவனுடைய குழப்பமும் மதீனாவிற்குள்ளே நுழையாது. காரணம், லஹா யௌமைதின் சபஅத்து அப்வாப். மதீனாவை சுற்றியிலே அல்லாஹ் 7 வாசல்களை ஏற்படுத்தி அதில் ஒவ்வொரு வாசல்களிலேயும் 2 வானவர்களை அல்லாஹ் சாட்டி அந்த வானவர்களின் மூலமாக தஜ்ஜால் உள்ளே போகாதவாறு அல்லாஹ் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான் என்று ஹதீசுகளிலே பார்க்க முடிகிறது. அப்படி என்றால் இப்படிப்பட்ட உன்னத மிக்க பேர் அற்புதத்தை கொண்ட இந்த மதீனாத்து நகர், இதுல இன்னொரு ஒரு சிறப்பும் இருக்கிறது. குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்லி காட்டுகிறான். ஃபமாலக்கும் ஃபில் முனாஃபிகீன ஃபிஅத்தைன். உஹதுடைய யுத்த களத்துல 1000 பேர் கொண்ட முஸ்லிம்களுடைய படைகளில் யுத்தத்திற்கு செல்லக்கூடிய நேரத்தில் சில முனாஃபிக்கினுடைய சூழ்ச்சிகளால் கிட்டத்தட்ட சஹாபாக்கள் உள்பட ஒரு 300 நபர்கள் யுத்தத்திற்கு கலந்து கொள்ளாமல் திரும்பி வந்து விடுவார்கள். அப்ப யுத்தம் நடக்கும். யுத்தத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய பல்லு ஷஹீதாக்கப்படுகிறது. மிக முக்கியமான சில சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதெல்லாம் வரலாறு சொல்லக்கூடிய செய்தி. இந்த விஷயங்கள்லாம் முடித்ததற்கு பிறகு யுத்தத்திலிருந்து திரும்பி வரக்கூடிய அந்த நேரத்தில் சஹாபாக்களுக்கு மத்தியிலே உரையாடி கொள்வார்கள். யாரெல்லாம் யுத்தத்திற்கு வரலையோ அந்த யுத்தத்திற்கு வராத நபர்களை என்ன செய்யலாம்? சில நபர்கள் கொலை செய்து விடலாம் என்பார்கள், வேறு சிலர்கள் இல்லை வேண்டாம் விட்டு விடலாம் என்பார்கள். இப்படி சஹாபாக்களுக்கு மத்தியிலே சில கருத்து வேற்றுமை வருகிற சமயத்தில் அல்லாஹ் அதை குறித்து ஒரு குர்ஆன் வசனத்தை இறக்கி வைக்கிறான். ஃபமாலக்கும் ஃபில் முனாஃபிகீன ஃபிஅத்தைன். முனாஃபிக்களுடைய விஷயத்திலே நீங்கள் ரெண்டு கூட்டங்களாக நீங்கள் ஆகிவிட்டீர்களே, உங்களுக்கு என்ன நேர்ந்தது? வல்லாஹு அர்கஸஹும் பிமா கஸபு. அந்த முனாஃபிக்குகள் என்ன காரியத்தை செய்தார்களோ அதை குறித்து அல்லாஹ் அவர்களுக்கு தலை குனிவை ஏற்படுத்தி விட்டுவான். எனவே நீங்கள் அவருடைய விஷயத்திலே எந்த விதமான கருத்து வேற்றுமையை நீங்கள் கொள்ள வேண்டாம் என்கிற ஒரு செய்தியை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். இந்த ஆயத்தினுடைய தஃசீர்களை பார்க்கிற பொழுது இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னார்களுடைய தஃசீர்களிலே ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மதீனாவை குறித்து இந்த ஒரு செய்தியை சொல்லுவார்கள். மதீனத்து பூமி என்பது அது இன்னஹா தொய்பா, அது ஒரு நல்ல நறுமணமுள்ள ஒரு நல்ல ஒரு பூமி அது. வ இன்னஹா தஃப்னில் ஹபஸ, இந்த பூமி என்பது தீயவர்களை அகற்றிவிடும். கமா தன்ஃபின் நாரு ஹபஸல் ஃபில்லா, எப்படி நெருப்பின் மூலமாக இரும்பில் இருக்கிற துருவை நெருப்பு எரித்து நீக்குவது போல மதீனாவில் எந்த விதமான கயவர்களும் அயோக்கியர்களும் உள்ள விடாது. மதீனா தன்னை தானே தூய்மையாக்கிக் கொள்ளும், தீயர்களை வெளியேற்றிவிடும் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள். அப்படி என்றால் பூமியிலேயே மதீனத்து பூமி என்பது மகத்தான ஒரு பூமி, அல்லாஹ் ஒரு பேர் அருளை இறங்குகின்ற ஒரு பூமி. அப்படிப்பட்ட ஒரு பூமியில் இருக்கிற ஒரு பகுதி தான் ஜன்னத்துல் பகீ, முஸ்லிம்கள் அடக்கம் செய்யப்படக்கூடிய கபர்ஸ்தான். இதை குறித்து தான் இப்பொழுது நாம் ஒரு நிறைய செய்திகளை பார்க்க இருக்கிறோம். ஜன்னத்துல் பகீ என்பது ஆரம்ப காலகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னார்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வரக்கூடிய அந்த நேரத்தில் முட்கள் மரம் நிறைந்த ஒரு திறந்த வெளிய மைதானமாக இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததற்கு பிறகு அந்த இடத்தை தான் கபர்ஸ்தானாக ஆக்கப்பட வேண்டும் என்று நான் அறிவுறுத்தப்பட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இப்ப மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தாச்சு முஸ்லிம்கள் எல்லாம். அந்த வந்ததற்கு பிறகு முதன்முறையாக உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னார்கள் வஃபாத் ஆகிறார்கள். அதாவது பத்ருடைய யுத்தத்திற்கு பிறகு இயற்கை மரணம் என்ற அடிப்படையில் முதன்மையாக மதீனாவிற்கு வந்த பிறகு ஹிஜ்ரத் செய்த சஹாபாக்களில் முதன்மையாக வஃபாத் ஆகக்கூடியவர் ஹஸரத் உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னார்கள் மிகப்பெரிய ஒரு தக்வாதாரியாக இருந்தார்கள். சஹாபாக்களுக்கு மத்தியிலேயே நல்ல மகத்துவம் மிக்க நல்ல பண்பு கொண்டவர்களாக இருந்தார்கள். இஸ்லாத்துக்கு பிந்தியும் சரி, இஸ்லாத்திற்கு முந்தியும் ஈமானை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னதாகவே நல்ல நற்குணம் உடையவர்களாக, மதுவை தொட்டு கூட பார்க்காதவர்களாக வாழ்ந்தவர்கள் ஹஸரத் உஸ்மான் இப்னு மல்ஊன்.
முஸ்லீமை ஏற்றுக்கொண்ட நபர்களில் 14வது நபராக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபி. அன்னார்களை குறித்து வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. 2 முறை ஹிஜ்ரத் செய்த சஹாபி. அபிசீனியாவிற்கும் ஹிஜ்ரத் செய்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய ஆணைக்கு இணங்க மக்காவிலிருந்து மதீனாவிற்கும் ஹிஜ்ரத் செய்த சஹாபி. இந்த சஹாபி பத்ருடைய யுத்தம் களம் முடிந்து சரியாக ஒரு 6 மாதத்திற்கு பிறகு அவர்கள் வஃபாத்தார்கள். இந்த அன்னாரை அடக்கம் செய்யப்படுவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களால் தேர்வு செய்யப்பட்ட இடம்தான் இப்பொழுது இருக்கிற ஜன்னத்துல் பகீ. இந்த ஜன்னத்துல் பகீயிலே ஸல்லல்லாஹு அன்னார்களை அடக்கம் செய்கிறார்கள். அன்னாருடைய ஜனாசாவை ரசூலுல்லாஹ் முத்தமிடுகிறார்கள். கபரிலே அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு ஒரு அடையாளத்திற்காக வேண்டி ஒரு கல்லை நட்டு வைக்கிறார்கள். நட்டு வைத்து விட்டு சொல்லுகிறார்கள், நம்முடைய சஹாபாக்களில் என்னுடைய குடும்பத்தார்களில் யாராவது இதற்கு பிறகு வஃபாத்தானால் அன்னாருடைய கபருக்கு பக்கத்திலே அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு அடையாள சின்னமாக இந்த கல்லை இருக்கட்டும் என்று சொல்லி ஒரு கல்லை நட்டு வைக்கிறார்கள். அங்கிருந்து தொடங்குகிறது ஜன்னத்துல் பகீ என்ற கபிரிஸ்தான். அதற்கு பிறகு காலங்கள் கழிகிற பொழுது நிறைய சஹாபாக்கள் அடுத்தடுத்து வஃபாத்தாகிற அனைத்து சஹாபாக்களும் எல்லோருமே அந்த கபிரிஸ்தானில் தான் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். மூன்றாவது ஹலீஃபாவாக இருக்கிற ஹஸரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரசூலுல்லாஹ்வுடைய மருமகனார். அன்னார்களுடைய காலத்தில் மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் ஏற்படுகிறது. அன்னார்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அன்னார்களை ஜன்னத்துல் பகீயிலே அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று சஹாபாக்கள் சிலவர்களுடைய கருத்து. வேறு சிலர்கள் இல்லை, அன்னார்கள் ஜன்னத்துல் பகீயிலே அடக்கம் செய்யப்பட வேண்டாம் என்று வேறு சிலவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த கருத்துக்கு மத்தியிலேயே ஹஸரத் உஸ்மான் இப்னு அஃபான் அன்னார்கள் ஜன்னத்துல் பகீயை முடித்து அதை தொடர்ந்து இருக்கிற அடுத்த ஒரு இடத்திலே அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். ஜன்னத்துல் பக்கியே அப்பொழுது இல்லை, இப்பொழுது அந்த இடம் ஜன்னத்துல் பக்கியாக இருக்கிறது. அந்த நெருக்கத்தில் அந்த இடத்தை ஒட்டி அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அதற்கு அடுத்து வருகிற ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அன்னார்கள் ஜன்னத்துல் பக்கியை கொஞ்சம் விரிவாக்கம் செய்கிறார்கள், கபிரிஸ்தானை கொஞ்சம் விரிவாக்கம் செய்கிறார்கள். அப்படி விரிவாக்கம் செய்கிற பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஜன்னத்துல் பக்கியை ஒட்டி அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற ஹஸரத் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னார்கள் இப்பொழுது அந்த கபிரிஸ்தானுக்குடைய எல்லை பகுதிக்குள்ளே உள்ளே அடக்கம் செய்யப்படக்கூடிய பகுதிக்கு உள்ளே வந்து விட்டார்கள். அதை தொடர்ந்து விரிவாக்கம் செய்யப்படவே இல்லை. கிட்டத்தட்ட ஹிஜ்ரி 1373 தான் அரசர் ஃபைசல் இப்னு அப்துல் அசீஸ் என்பவர் அதற்கு பிறகு மதீனத்தில் இருக்கிற ஜன்னத்துல் பக்கீங்கிற கபிஸ்தானை கொஞ்சம் விரிவாக்கம் செய்கிறார். கிட்டத்தட்ட 6000 சதுர மீட்டர் அளவிற்கு விரிவாக்கம் செய்து வைக்கிறார்கள்.
அதுக்கப்புறம் மதீனாவில வரக்கூடிய முஸ்லிம்கள் அதிகரிக்க காரணத்தினால், அங்கே வாழக்கூடிய மக்களும் அதிகமாக இருக்கிற காரணத்தினால், அங்க இருக்கிற அந்த பாப்புலேஷனுக்கு ஏற்றவாறு ஹிஜ்ரி 1403 ஃபஹதுபின் அப்துல் அசீஸ் என்ற மன்னர் கிட்டத்தட்ட 1,74,962 சதுர மீட்டர், தோராயமாக சொல்வதாக இருந்தால் இப்பொழுது இருக்கிற 40 ஏக்கரில் ஜன்னத்துல் பக்கி என்ற இடத்தை, கபிரிஸ்தானை அவர்கள் விரிவாக்கம் செய்கிறார்கள். இப்பொழுது ஜன்னத்துல் பக்கி கிட்டத்தட்ட 40 ஏக்கரில் இருக்கிறது அந்த கபிரிஸ்தான். எதற்கு இந்த கபிரிஸ்தானை குறித்து இங்கே இவ்வளவு செய்தியை பார்க்க முடிகிறது என்றால், இந்த கபிரிஸ்தானில் எந்த கபிரிஸ்தானில் இல்லாத விசேஷ தன்மைகளை அல்லாஹ் இந்த ஜன்னத்துல் பக்கியிலே வைத்திருக்கிறான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னார்கள் ஒரு ஹதீஸ் இப்படி சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள், என்னுடைய வீட்டினுடைய பாரி முறையில் வந்து படுக்கிற சமயத்தில் நான் படுத்த உடனே சில நேரத்தில் தூங்கி விடுவேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை தூங்க வைத்து விட்டு தான் அவர்கள் எழுந்து சென்று பக்கத்தில் இருக்கிற ஜன்னத்துல் பக்கீக்கு சென்று இறந்தவர்கள் முன்னோர்களுக்காக வேண்டி அதிகம் அதிகம் துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். அப்படி ஒரு சமயத்தில் அவர்கள் எழுந்து போகிற பொழுது நானும் அவர்களை பின்னே தொடர்ந்து பின்னோக்கியே சென்றேன். அவர்களுக்கு தெரியாமலேயே அவர்கள் எங்கே சென்றார்கள் என்பதற்காக வேண்டி பின்னோக்கி சென்று கொண்டே இருந்தேன். கடைசியாக ஜன்னத்துல் பகீக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று நீண்ட நெடிய நேரம் இறந்து போனவர்களுக்கு, முன்னோர்களுக்கு, சஹாபாக்களுக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய குடும்பத்தில் முன்னே வஃபாத்தான அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நெடிய துஆக்களை செய்து அவர்களுடைய பாவ மன்னிப்புக்காக வேண்டி அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்தார்கள் என்றெல்லாம் ஹதீசுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு ஹதீஸ் சொல்லி காட்டுவார்கள். மனிஸ்ததான மின்கும் மையமூத பில் மதீனா ஃபல்யஃஅல். உங்கள ஒருவர் வஃபாத்தாகணும்னு நினைச்சீங்கன்னா மதீனாவில் வஃபாத்தாகுங்கள். எவ்வளவு பெரிய வார்த்தை! இஸ்லாத்திலே மரணத்தை கேட்பது ஹராம், கூடாது. எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் யா அல்லாஹ் என்னை வஃபாத்தாக்கி விடு என்று கேட்பது கூடாது. யாரும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் எந்த சிரமத்திலேயும் மரணத்தை கேட்பதோ அல்லது தன்னை மாய்த்துக் கொள்வதோ இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டவை. ஆனால் பெருமானார் ஜன்னத்துல் பகீ மதீனாவை குறித்து, மதீனாவில் இருக்கிற ஜன்னத்துல் பகீயை குறித்து பேசுகிற சமயத்தில் மாத்திரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லி காட்டுகிறார்கள். மனிஸ்ததான மின்கும் ஐ யமூத பில் மதீனா, நீங்கள் வஃபாத்தாகணும்னு நினைச்சீங்கன்னா மதீனாவிலே வஃபாத்தாகுங்கள். ஏன்னா ஃபைன்னி அஷ்ஃபாஉ லிமை யமூத்து பிஹா, மதீனாவிலே வஃபாத்தாகி ஜன்னத்துல் பகீயிலே அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு கியாமத்துடைய நாளில் நான் பரிந்துரை செய்ய கடமைப்பட்டவனாக இருக்கிறேன் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல கியாமத்துடைய நாள்ல எல்லா மக்களும் அழிக்கப்பட்டதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா கியாமத்துடைய நாளில் மீண்டும் மறுமை என்கிற அந்த ஸ்தானத்தில் அல்லாஹ் வைத்து முதல் நபராக எழுப்பப்படுவது நாயகன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களைத்தான் அல்லாஹ் எழுப்புவான். அதற்கு அடுத்து இரண்டாவதாக அதை தொடர்ந்து ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எழுந்திருப்பார்கள். அதை தொடர்ந்து உமர் ரலியல்லாஹு எழுந்திருப்பார்கள். இந்த எல்லாம் மூணு பேர் எழுந்ததற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்லி காட்டுகிறார்கள், எங்களை தொடர்ந்து பக்கத்தில் இருக்கிற ஜன்னத்துல் பகீயிலே அடக்கம் செய்யப்பட்ட அனைத்து முஸ்லிம்களும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு முன்பதாக எழுப்பப்படுவார்கள் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வேறொரு சமயத்திலே ஒரு ஹதீஸ் இப்படி சொல்லுவார்கள், மன் மாத ஃபீ அஹதில் ஹரமைன், யாராவது ரெண்டு ஹரமிலே, ஹரம் என்றால் மக்கா மதீனா, ரெண்டு ஹரமிலேயே ஒன்றிலே வஃபாத் ஆகுவார்களே ஆனால் புஇஸ யௌமல் கியாமத்தி ஃபில் ஆமினீன், கியாமத்துடைய நாளில் நிம்மதி பெற்றவர்களாக நாளை மறுமையிலே எழுப்பப்படுவார்கள் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப யார் யார் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் வஃபாத் ஆகிறார்கள், எங்கெங்கோ அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். ஆனால் முஸ்லிம் என்ற அடிப்படையில் நம்முடைய ஆசை குறைந்தபட்சம் எங்கே இருக்க வேண்டும்? மதீனாவில் நம்முடைய மூச்சு அங்கே முடிய வேண்டும். ஜன்னத்துல் பகீயிலே நம்முடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடத்திலே மேலோங்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய குடும்பத்தில் இருக்கிற ரசூலுல்லாஹ்வுடைய மகள்கள் உம்மு குல்சூம், ருகையா, ஸைனப், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற அவர்களை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த சந்ததிகள் ஹஸரத் ஹசன், ஹுசைன் மற்றும் ஜைனுல் ஆபிதீன், பாக்கிர், ஜாஃபர் போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள், ரசூலுல்லாஹ்வுடைய வழித்தோன்றலில் வந்த பெரும் பெரும் அறிவு ஜீவிகள் எல்லாம் இதே ஜன்னத்துல் பகீயில தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய மனைவிகளில் ஒரு சிலரை தவிர்த்து ஏனைய 8 மனைவிமார்களும் இதே ஜன்னத்துல் பகீயில தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அல்லாமா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னார்களை குறித்து ஒரு வரலாற்று செய்தி இடம்பெறும். மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மதீனாவிலேயே இருக்கிறார்கள், எங்கேயும் செல்வதில்லை, எங்கேயும் போகவும் மாட்டார்கள். அவரிடத்திலே கேட்கப்பட்டது, ஏன் நீங்க மதீனாவை விட்டு வேறு எந்த ஊருக்கும் போவதில்லை என்று கேட்கிற போது அவர் சொன்னார், ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள், வஃபாத்தாகும் நினைச்சீங்கன்னா மதீனாவிலேயே வஃபாத்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால நான் எங்கேயாவது போற மாதிரி இருந்துச்சு, ஒருவேளை போகக்கூடிய அந்த நேரத்தில் எனக்கு வஃபாத் ஆகிவிட்டால் அங்கேயே என்னை அடக்கம் செய்யப்பட்டு விடுவோம் என்பதற்காக வேண்டி நான் எங்கேயும் செல்வதில்லை, மதீனாவிலேயே இருக்கிறேன் என்று இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய ஆயுள் முழுக்க கடைசியாக ஒரே ஒரு முறை மட்டும்தான் மக்காவிற்கு ஹஜ்ஜுக்காக வேண்டி சென்றார்கள். அதை தவிர்த்து வேறு எந்த ஊருக்கும் போகாமல் மதீனாவிலேயே இருந்து ஆயுளை கழித்து கடைசியாக அங்கேயே ஜன்னத்துல் பக்கியிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அதனுடைய மகத்துவத்தையும் அந்த இடத்தினுடைய கண்ணியத்தையும் எவ்வளவு தூரம் கருதி இருக்கிறார்கள் என்பதை இங்கே பார்க்க வேண்டும். எதற்கு பேச வருகிறோம்? சில நாட்களுக்கு முன்னதாக ஹைதராபாத்திலிருந்து ஒரு 54 பேர் உம்ராவுக்காக வேண்டி சென்ற வரலாறு நமக்கு தெரியும். அதில் 46 பேர் ஒரு பஸ்ஸில் பயணிக்கிற சமயத்தில் ஒரு விபத்துக்கு உள்ளாக்கப்பட்டு ஒருவரை தவிர மிற்ற 45 பேர்களும் அதே இடத்தில் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். உம்ராவிற்கு சென்றவர்கள் இறை ஆலத்தை காபத்துல்லாவை அவர்கள் உம்ரா செய்துவிட்டு உம்ராவிற்கு அடுத்தபடியாக உயர்ந்த அமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னார்களுடைய கபரிலே நின்று ரசூலுல்லாஹ்வுக்கு சலாமை எத்தி வைப்பது, சலாத்தை சொல்லுவது, அந்த அமலுக்காக ஜியாரத்திற்காக வேண்டி சென்றவர்கள் விபத்திற்கு உள்ளாக்கப்பட்டு, ஆனால் எந்த நோக்கத்திற்காக வேண்டி சென்றார்களோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். அத்தனை பேர்களும் நீங்க பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல வீடியோவாக வந்திருக்கிறது பார்த்திருக்கலாம். அத்தனை பேர்களும் ஜன்னத்துல் பக்கியிலேயே அடக்கம் செய்யப்படுகிறார்கள். இதுதான் உயர்ந்த நிலை. நாம் வெளிப்படையாக பார்த்தால் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் 18 பேர்கள் மொத்தமாக வஃபாத்தாகிவிட்டார்கள். இதெல்லாம் உலகத்தினுடைய ஒரு பரிதாபம், தவறு ஏதும் இல்லை, இப்படி இறந்து விட்டார்கள் என்று ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறோம். ஆனால் உண்மையான செய்தி, இறைவனுடைய நாட்டம் இருந்தால் மாத்திரமே ஜன்னத்துல் பக்கியிலே இடம் கிடைக்கும். அது எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, நான் ஒரு அதிபர் அல்லது பெரிய அரசன், உலகத்தை ஆட்சி செய்திருக்கிற ஒரு பெரிய பொருளாதார வசதி படைத்தவன், நான் இறந்தால் இறந்ததற்கு பிறகு என்னுடைய ஜனாசாவை கொண்டு போய் மதீனாவில் நீங்கள் அடக்கம் செய்யுங்கள் என்று உலகத்தில் யாரும் சொன்னதில்லை. சொன்னாலும் அந்த அரசாங்கம் கேட்கப் போவதில்லை. யாருக்கு அந்த நசீபு? மதீனாவிலேயே வஃபாத் ஆகி அங்கே வஃபாத் ஆகிறவங்களுக்கு மாத்திரமே ஜன்னத்துல் பக்கியிலே அடக்கம் செய்யப்படக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். எத்தனையோ மதீனத்து வாசிகள் கூட பல நேரங்களில் வெளியே வந்திருக்கிறார்கள், வஃபாத் ஆகியிருக்கிறார்கள். ஆனால் மீண்டும் மதீனாவிற்கு கொண்டு போய் அடக்கம் செய்யப்பட்டதில்லை.
வாழக்கூடிய காலத்தில் மதீனாவில் வாழ்ந்திருக்கலாம். பெருமானாரை எந்த நேரத்திலும் சலாத்தை நேரடியாக சொல்லிக்கொண்டே இருந்திருக்கலாம். ஆனால் வஃபாத் என்பது அல்லாஹ் நாடினால் மாத்திரமே ஜன்னத்துல் பக்கியிலே நம்முடைய உடல் போய் சேரும். இல்லை என்றால், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை என்றால் அந்த நசீபு கிடைக்காது. நம்முடைய மஹல்லாவில இருந்த முன்னாடி இருந்த அன்சர் சாஹிப் கூட கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி ரமலானில உம்ரா சென்று மதீனாவிலே வஃபாத்தாகி இதே ஜன்னத்துல் பக்கியிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இது அல்லாஹ்வுடைய பேர் அருள், பேர் கிருபை. எல்லாத்துக்கும் இந்த நசீபு கிடைக்குமா என்றால் கிடைக்காது. அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸுக்கு இணங்க நாம் நம்முடைய ஹயாத்தில் அதிகம் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நம்முடைய மரணத்தை யாரும் கேட்கக்கூடாது. ஒருவேளை நாம் மரணமாகுமேயானால் என்னுடைய மரணத்தை மதீனத்திலே வஃபாத்தாக்கி ஜன்னத்துல் பக்கியிலே அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய அனைத்து ஜனாசாக்களையும் உயர்ந்த உயர்ந்த இடத்தில் இருக்கிற ஜன்னத்துல் பக்கியிலே அந்த கபரிஸ்தானிலே நாம் அடக்கம் செய்யப்பட்டு கியாமத்துடைய நாளில் உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.